இப்படிசெய்தால் புகைப்பழக்கத்தினை விடலாம். புகைப்பதை நிறுத்த வழிகள். நம் முன்னே நிற்கும் ஒரு சவால் நான் புகைப்பதை நிறுத்தத்தான் நினைக்கிறேன். அதற்கு நான் என்ன செய்வது என்ற கேள்வி. சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த பழக்கத்தை தொடர்கிறவர்களே அதிகம். திடமான மன உறுதி இருந்தால் ஒரு நாளில் புகைப்பிடிப்பதை நிறுத்திவிடலாம் என்ற உண்மையை ஆழமாக நம்புவதே புகையிலிருந்து விடுதலை அடைவதற்கான அடிப்படை நிலை. புகையிலிருந்து விடுபடுபவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அனுபவத்தை சொல்கிறார்கள். முதலில் சிகரெட்டுகளின் எண்ணிக்கையை குறைத்து, பிறகு புகைக்கும் நேர இடைவெளியை கூட்டி, புகைக்கும் நினைப்பு வரும்போதெல்லாம் கவனத்தை வேறு திசைக்கு திருப்பும் நடவடிக்கைகளில் இறங்கி இப்படி என்னென்னவோ வழிகளை கையாண்டு விடுதலையானவர்கள் கூட உண்டு. எப்போதெல்லாம் புகைக்கும் எண்ணம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் என் மனைவியுடனோ பிள்ளைகளுடனோ பேசிவிடுவேன். செல்போனிலாவது அவர்கள் முகம் என் நினைப்பை மாற்றிவிடும் என்று சொன்னார் ஒரு நோயாளி. மீண்டும் இச்சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.